பாங்காய் பயிற்றுவிக்கும் பண்பின் பாசமொழி தமிழ் வணக்கம். இது உங்கள் அபிமான தமிழ்குரல் நேரம். நம் குரல் தமிழ்குரல். வழங்குபவர் உங்கள் மோகன் சக்கரவர்த்தி. பதினெண் கீழ்கணக்கில் முதுமொழி காஞ்சி, Proverbs of Wise Counsel with English explanations. அதிகாரம் மூன்று, பழியா பத்து, Chapter three, Non Blamed ten.
சிறியோர் ஒழுக்கம் சிறந்தோரும் பழியார். முதுமொழி முப்பது. சிறியோர் ஒழுக்கம் சிறந்தோரும் பழியார். நல்ல குணங்கள் இல்லாது சிறுமை குணம் கொண்டவர்களிடம் அவர்களின் தீய குணங்களை சுட்டிக்காட்டி எடுத்து கூறினாலும் பயன் இல்லை என்பதால் அறிவில் சிறந்த சான்றோர்கள் அவர்களை திருத்த முயற்சிப்பதில் எந்த பயனும் இல்லை. There is no use of blaming the characterless, silly people for their bad deeds, even though they are pointed out by the wise people.